வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு குருமங்கள யோக காலகட்டத்துல ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் தரும் பலன்களை சொல்லியிருப்போம். அதோட சேர்த்து உங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு முக்கியமா சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டீங்கன்னாலே உங்களுக்கு உண்டான ஒரு சின்ன சின்ன தடங்கல்கள், தடைகள், சில மாற்றங்களே ஏற்படாத நாட்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இன்னைக்கு நம்ம மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் இந்த பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதத்துல அந்த செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே மாதம் ஏற்கனவே குரு பகவான் அங்க ரிஷப ராசியில பெயர்ச்சியாகி இருக்கிறார். இந்த இரண்டு கிரகங்களும் சேர்க்கை பெற்று இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தரக்கூடிய பலன்களை பற்றி தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஆனா அந்த திறமையை பார்த்து எங்க வெளியில கொண்டு போய் சேர்க்கணும்ன்ற ஒரு குழப்பம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதே சமயத்துல இந்த மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் உங்களுடைய சோம்பேறித்தனத்தினால மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன அளவு பின்னடைவுல இருந்துகிட்டே இருக்கிறீங்க. இந்த மிதுன ராசி அன்பர்கள் நாம எப்போதுமே ஒரு அலட்சியத்தனம், அந்த சோம்பேறித்தனம் என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ஒரு அலட்சியமான ஒரு முடிவை எடுப்பதற்கு ஒரு சாதகமாக இருக்குது. அந்த அலட்சியத்தனம் தான் உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஒரு படி மேல ஏறுனீங்கன்னா இன்னும் ஒரு நாலு படி சறுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாக்கப்படுறீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். எங்களுக்கு தான் எல்லாம் தெரியுமே, நான் எப்பனாலும் அதை வெற்றி பெறலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும்போது அங்க அந்த இடத்துல இன்னும் ஒரு பத்து நபர்கள் சேர்ந்து வரும்போது உங்களால அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கு ஒரு பயந்த ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த அஷ்டம சனியின் காலகட்டத்துல நிறைய பேர் நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. ஆனாலும் அதுல இருந்து வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலையில நிறைய மிதுன ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. சில பேருக்கு நிறைய கடன் பிரச்சனைகள், அடுத்து பாத்தீங்கன்னா தொழில்ல முடக்கம், அந்த தொழில் முடக்கமாகப்பட்டது இன்னும் அதிலிருந்து மீண்டு எழ முடியாத ஒரு சூழ்நிலையில தான் இருந்துட்டு இருக்கிறீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் ஏற்படக்கூடிய அந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் பாத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலன்களை தரப்போகுது. இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் எங்களுக்கு ஏற்கனவே ஒன்றரை வருஷமாக எந்த பலன்களும் கிடைக்காத எங்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள்ல எங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படின்னு நிறைய ஒரு கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. எந்த விதமான ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் நீங்கள் உங்களுடைய தெய்வ வழிபாட்டை எந்த அளவுக்கு நம்பிக்கையோட செய்யறீங்களோ அந்த அளவுக்கு இந்த குருமங்கள யோகமாகப்பட்டது உங்களுடைய தடைகள் எல்லாமே விளக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல பெயர்ச்சி ஆனாலும் அந்த கிரகங்கள் தரும் பலன்கள் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு முழுமையாக வந்து சேராது. ஏன் அப்படி வந்து சேராது அப்படிங்கும் போது உங்களுடைய சுய ஜாதகப்படி சில தசாபுத்திகள் மோசமான தசாபுத்திகளா இருக்கக்கூடும். அந்த மோசமான தசாபுத்திகளின் விளைவாக உங்களுக்கு அது ஒரு மிக ஒரு மோசமான நிலைக்கு ஆளாகப்படுவீர்கள். அந்த நிலையிலிருந்து வெளிவருவதற்கு இந்த கோச்சார நிலவரப்படி அந்த கிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு சாதகமாக வரும்போதுதான் நம்ம அதற்குண்டான ஒரு முயற்சிகளை எடுக்கணும். இப்ப குருமங்கள யோகம் ஏற்படுதுன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் உங்களுடைய தொழில ஏதாவது ஒரு மாற்றம் செய்வதற்கு முயற்சி எடுங்க. அந்த முயற்சி எடுத்தீங்கன்னா இப்போ உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு அந்த தொழிலே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கலாம். ஆனாலும் இந்த தொழிலை நம்ம ஜாதகத்துல நீங்க செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கும் போது நீங்க வேறொரு பேருல அந்த மாற்றம் செய்தீங்கன்னா இப்படிதான் அந்த தொழில்ல சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து கொண்டே வந்திருந்தீங்கன்னா இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த நாற்பத்தி நான்கு நாட்கள் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மிதுன ராசி என்பவர்கள் சில பேர் என்ன நிறைய ஒரு மோசமான கட்டத்துல இருக்கிறீங்க, நீங்க தான் அந்த தொழில்ல ஒரு டிசிஷன் அத்தாரிட்டியா இருக்கிறீங்க. ஆனால் உங்களுடைய அந்த தொழிலாகப்பட்டது உங்க மனைவி பேர்லயோ உங்க அம்மா பேர்லயோ இல்ல உங்களுடைய குழந்தைகள் பேர்லயோ இருக்கக்கூடும். ஆனாலும் உங்களுடைய ஜாதக கட்டம் எப்படி இருக்கும், ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்கும். மறைவு ஸ்தானத்துல இருந்து ராகு தசை சனி புத்தி நடந்துட்டு இருக்கும், சனி தசை புதன் புத்தி நடந்துட்டு இருக்கும். இந்த மாதிரியான பாவ கிரகங்களின் ஒரு தசா புத்தி இருக்கும் போது அந்த தொழிலாகப்பட்டது ஒரு வளர்ச்சியை சந்திக்காத ஒரு தொழிலாக தான் இருக்கும் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இந்த குருமங்கள யோகம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன முயற்சிகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனால் அந்த முயற்சியாகப்பட்டது சில விரயத்தை கொடுக்கும். கண்டிப்பா இந்த காலகட்டத்துல அந்த விரயத்தை கொடுக்கும். விரயத்தை கொடுத்தாலும் பரவாயில்லன்னு நீங்க இந்த ஒரு மூன்று ஒரு நாற்பத்தி நான்கு நாட்கள்ல அந்த முயற்சிகளை செஞ்சிட்டீங்கன்னாலே உங்களுக்கு அதுல ஒரு நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அந்த விரயஸ்தானத்துல அந்த குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்கனவே நிறைய இந்த சொத்துக்கள் மூலமாக பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ சொத்தை வாங்குனீங்களோ அதுல இருந்து நிறைய பிரச்சனைகள், அந்த சொத்தின் மூலமாக நிறைய தடங்கள், தடைகள்கள், அடுத்து பாத்தீங்கன்னா வியாதிகள், இப்படியெல்லாம் இந்த மிதுனராசி அன்பர்கள் கடந்த ஒன்றரை வருடமாக நிறைய பிரச்சனைகளுக்கு ஆளாயிருப்பீங்க. சில பேருக்கு பாத்தீங்கன்னா சொத்து மனை தான் வாங்கியிருப்பீங்க, நீங்க வாடகை வீட்டுலதான் இருக்கிறீங்க, மனை தான் உங்களுக்காக வாங்கியிருப்பீங்க. ஏன்னா என்னைக்கா ஒரு நாள் நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியா இருக்குமே அப்படின்னு நினைச்சு நீங்க வாங்கின அந்த மனையாகப்பட்டது என்னைக்கு வாங்குனீங்களோ அன்னையில இருந்து உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேருக்கு மூச்சு திணறல் அதிகமாக இருந்திருக்கும், சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆக்சிடென்ட் அதிகமா இருந்திருக்கும், சில பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை இழப்பு அதிகமா இருந்திருக்கும். இந்த மாதிரியான ஒரு வருமான இழப்புகள், விரயங்கள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல எல்லாம் இருந்திருக்கும். இந்த குருமங்கள யோகா காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய அந்த தெய்வ வழிபாட்டின் மூலமாக அந்த யோகமாகப்பட்டது, அந்த விரயமாகப்பட்டது ஒரு சுப விரயமாக மாறுவதற்கும், விற்க முடியாத வீடுகள்லாம் விற்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அந்த வீடை வித்துட்டா போதும், என்னுடைய கடனை நான் அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்றவர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நாற்பத்தி நான்கு நாட்கள்ல நீங்க ஏற்கனவே நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னுலாம் சொல்லல. ஆனாலும் அந்த முயற்சிகள்ல தடைகள் இருந்துகிட்டே இருக்கு. யாராவது ஒருத்தர் நல்ல விதமா சொல்றாங்க, திரும்ப போகும்போது வேற யாரோ வேற யார் விதமா ஒரு புரோக்கர்ஸ் மூலமாக அந்த இடத்தை பத்தி வீடை பத்தி தவறான தகவல்களை அந்த வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும் போது அந்த வீடாகப்பட்டது ஒரு தேக்க நிலையில இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா ஆறாம் வீட்டு அதிபதி, ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, அவர் விரயஸ்தானத்துல வரும்போதுதான் உங்களுடைய சொத்தாகப்பட்டது விற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இருந்தாலும் இந்த மிதுன ராசி அன்பர்கள், என்னுடைய சொத்து நான் கஷ்டப்பட்டு வாங்கினது, இதுல விற்கிறதுக்கு எனக்கு ஆசையே கிடையாது, வேற ஏதாவது எனக்கு வழிகள் இருக்கா, இதுல இருந்து வெளியில வருவதற்கு, என்னுடைய கடனை அடைப்பதற்கு வேற வழிகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய தெய்வ வழிபாட்டுல பாத்தீங்கன்னா வாராகி அம்மனை நிறைய வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த அளவுக்கு உக்ர தெய்வங்களை வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. வேலை செய்யக்கூடியவர்கள் வேலை இடத்துல நிறைய ஒரு அவமானங்களையும் அசிங்கங்களையும் தான் சந்திச்சிட்டு இருக்கிறீங்க இந்த மிதுன ராசி என்பர்கள். நிறைய பேர்கிட்ட அவமானப்பட்டாச்சு, ஏண்டா இந்த வேலைக்கு போறோம், நம்மளை யாராவது வேலைக்கு போக வேண்டாம், நீ இந்த இடத்துல இப்படியே இருக்கலாம், உனக்கு மாசம் மாசம் ரெண்டு லட்சம் ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்களா யாராவது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி ஒரு வெறுப்புணர்ச்சியோட நீங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் வேலைக்கு அலுவலகத்துக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு மாற்றமும் இல்ல, நீங்க அந்த வேலையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்களா, தாராளமா உங்களுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலம்தான் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு ஒரு உரிய காலமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வேலை ஏற்கனவே ஒன்றரை வருஷமா ஒரு வேலையும் இல்லை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து மாத காலமாக எந்த வேலையும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு அருமையான வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். நிறைய வாய்ப்புகள் வருது. ஆனா சில வாய்ப்புகளை நீங்க மிதுன ராசி அன்பர்கள் தவற விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக உங்களுடைய பெற்றோரை பிரியணும்ன்ற ஒரு எண்ணம், அடுத்த கணவனை பிரியணும்ன்ற ஒரு எண்ணம், குடும்பத்தை பிரியணும் என்ற எண்ணம், இந்த எண்ணம்லாம் உங்களே ஒரு நல்ல வாய்ப்புகளை இழப்பதற்கு ஒரு சாதகமாக இருந்திருக்கு. அந்த மாதிரி எல்லாம் இல்லாம எதற்காக உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து இந்த பிரபஞ்சம் எப்போதுமே ஒரு செய்தியை நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். உள்ளூர்ல வேலை வாய்ப்பு கிடைக்கவே மாட்டேங்குது, ஆனா வெளியூர்ல இருந்து எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துகிட்டே இருக்குன்னா உங்களுக்கு பிரபஞ்சம் பிரபஞ்சம் சொல்வது நீங்க வெளியூருக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உங்களுக்கு சொல்லுது. ஆனா அதை நம்ம கேட்கறதே கிடையாது. நம்ம இங்க உள்ளூர்லதான் நம்ம வேலை செய்வோம், எனக்கு இங்க கிடைச்சாதான் வேலை அப்படின்ற ஒரு எண்ணத்திலேயே இருந்து வருகின்ற வாய்ப்புகளையும் தவற விட்டுக்கிட்டே இருக்கிறதுனால உங்களுடைய பிரச்சனைகள் இடைவிடாத ஒரு பிரச்சனைகளாக இருக்கு. இந்த குருமங்கள யோக காலகட்டத்துல நீங்க நிறைய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய வேலையை ஒரு உயர்த்து உயர்ந்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வருமானமும் அதிகரிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு. மிதுன ராசி என்பர்களுக்கு கடந்த காலத்துல வியாதிகள் தொந்தரவு அதிகமாக இருந்திருக்கும். சில பேருக்கு இரண்டு வருஷமா பாத்தீங்கன்னா நுரை நுரையீரல் பிரச்சனை, அடுத்து பாத்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகமாக இருந்திருக்கும். இது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடத்துல அந்த குருவும் செவ்வாயும் இருக்கிறதுனால நிவர்த்தி, வியாதியிலிருந்து நிவர்த்தி தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. வெளிநாட்டுல வாழ் இருக்கக்கூடிய அந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குடும்பத்துல நிறைய பேருக்கு பிரிவினைகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவி ஒற்றுமை இல்ல, கணவன் ம மனைவியோட சேர்ந்து இருக்க முடியாத சூழ்நிலை, மனைவி கணவனை பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, குழந்தைகள் இவர்கிட்ட இருக்கிறதா இவங்க கிட்ட இருக்கக்கூடியதா அப்படின்ற ஒரு எண்ணம் இடைவிடாம இந்த பிரச்சனைகள் இரண்டு வருடமாக போயிட்டு இருக்குது. இது எல்லாமே இந்த குருமங்கள யோக காலகட்டத்துல சேருவதற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு. வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. நீங்க இந்த காலகட்டத்துல மிதுன ராசி அன்பர்கள் தே வழிபாடு செய்யக்கூடிய அந்த தெய்வம் வாராகி அம்மன், ஏற்கனவே சொல்லிட்டேன். நீங்க இந்த காலகட்டத்துல நீ ஒவ்வொரு அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ச முருகனுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு நாலு தீபம் போட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய ருணரோக சத்ரு ஸ்தானாதிபதி, அடுத்து ஆஹ் லாப ஸ்தானாதிபதியும் கூட. அதனால செவ்வாய் ஆஹ் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு ஒரு நாலு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக தான் இருக்க போகுது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. நீங்க மிதுன ராசி அன்பர்களா இருக்கிறீங்களா? உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஜாதகம் இல்ல, எங்களுடைய ஜாதகம் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றவங்களுக்கு பிடிஎஃப் மூலமா ஜாதகம் அனுப்பி வைக்கப்படும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.